ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி வாழைப்பூ வடை பண்ணலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். நான் 1 கப் கடலப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வாழைப்பூ க்ளீன் பண்ணிவிட்டு மோரில் அரிஞ்சு போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் கருக்காமல் இருக்கும். 2 பெரிய வெங்காயம், அரை இஞ்சி துண்டு, 4 பூண்டு, கருவேப்பிலை கொத்தமல்லி வாசனைக்கு, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 table spoon மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. ஊற வச்ச கடலப்பருப்பு வந்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதில் வந்துட்டு என்னென்னு பார்க்கணும்னா பூண்டு 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அரை துண்டு இஞ்சி. ஏன்னா இஞ்சி பூண்டு கடலப்பருப்பு இது மூணுத்தையும் அரைச்சிக்கிட்டா ஸோ குழந்தைங்க சாப்பிட்றப்ப வாயில் படுறப்ப திப்பி திப்பியாக படாது. அதனால் இப்படி வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, வாசனைக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி. அவ்வளோதான். இப்போ சேர்ந்து ஒட்டுக்கா எல்லாத்தையும் கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக வாழைப்பூ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே நம்ம தட்டி வச்சுருக்கிற வாழைப்பூ வடையை போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா திருப்பி போட்டுட்டு இன்னொரு சைடு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணாலே போதும். ஸோ வடை ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ எடுத்துடலாம். வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். And thank you.